திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. வேர்க்கண்ணி நாயகி அம்மையுடைய தடுத்தாட்கொண்ட நாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவெண்ணை நல்லூரிலே பெருமான் அருளிய பாடல். பித்தா பிறைசூடி பெருமானே அருளானாம் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை பெண்பால் வெண்ணை நல்லோர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றே மனத்து உன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆமா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை பொன்னே மணிதானே வயிரமே பொருது உந்தீ. மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அன்னே உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின்மூவேன் பெற்ற மூர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை கூறிக்கொள்ளி. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடிகேள் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலாம். தாதார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆதி உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார்மதி சோடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரியுண்ண சிலை செய்தாய். மன்னார் பெண்ணை பெண்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அண்ணா உனக்கு ஆலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆனாய் உனக்கு அழாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வான் நீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்கு அழாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வளனேந்தி மறைவோதி மங்கை பங்காம் தொழுவார்கள் அவர் துயராயின தீர்தல் உன் தொழிலே. மழுவால் மளனேந்தி மறைவோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயர் ஆயின தீர்தல் உன் தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அழகா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே.
காரூர் பூணல் எய்தி கரைகள் நீத்திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ்பான் மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆளல்லேன் எனலாமே. சீரூர் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆளல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். வேற்கண்ணி நாயகி அம்மை உடனமர் தடுத்தாட்கொண்ட பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.